அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். மத்தேயு எட்டுல பாருங்க, இருபத்தி ஐந்து. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆமென். இயேசு பாருங்க, தம்முடைய சீஷர்கள் நோக்கி சொல்றாரு, அக்கறைக்கு போவோம் வாருங்கள். ஆமென். அப்ப அப்ப போறப்ப என்ன நடக்குது? படகு அலைகளினால் மூடத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று. கடலிலே பெருங்காற்று உண்டாயிற்று, அலைகளினால் படகு மூடத்தக்கதாய் இருந்தது. அவரோ நித்திரையாயிருந்தார். சார், கர்த்தர் என் கூட தான் இருந்தாரு, அவர் தான் இதெல்லாம் செய்யின்னு சொன்னாரு. ஆனா இந்த பிரச்சனையில நடுக்கடல்ல என்னை விட்டுட்டு போயிட்டாரே சொல்றோம்ல. இங்க இயேசு பாருங்க, எல்லாம் கூட தான் போயிட்டு இருக்காங்க. பிரச்சனை வந்துருச்சு, புயல் காற்று வந்துருச்சு, பெருங்காற்று என்று வசனம் போட்டிருக்கு பாருங்க. அந்த பெருங்காற்று என்ன பண்ணிருச்சு? அலைகளை கொண்டு வந்து இந்த படகுகள்லாம் தண்ணியால நிரம்பிக்கிட்டு இருக்கு. சீஷர்கள் எல்லாம் அந்த தண்ணியை தூக்கி தூக்கி ஊத்திக்கிட்டு இருக்கான் பாருங்க. ஆனா தலைவர் இயேசு என்ன பண்றாருன்னா தூங்கி கொண்டிருக்கார், நித்திரையா இருந்தார். அவ்வளவு டயர்டா இருந்திருப்பார் போல. அப்ப இயேசு நித்திரையா இருக்கிறார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை எழுப்பி, எந்த அளவு இயேசு தூங்கி இருக்கிறாருன்னா, தண்ணி வந்து படகுல பட்டுட்டு இருக்கு, நிரம்பிட்டு இருக்கு, பெருங்காற்று சத்தம்லாம் இருக்கு. ஏன்னா இயேசு தூங்கி வந்து எழுப்புறாங்க, பதட்டத்துல எழுப்புறாங்க. எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம், எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம். ஒருவேளை இன்றைக்கு உங்க ஜெபம் இதாக தான் இருக்கா? ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோம், எங்களை ரட்சியும். ஆண்டவர் உடனே பாருங்க, அவரு தூக்கத்துல இருந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி அவரு, அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுகிறீர்கள்? அப்படி பாக்குறாரு, எல்லாம் என்னன்னு தெரியும்பான்ற மாதிரி தான் பாக்குறாரு பாருங்க. எந்திரிச்சு பார்த்துட்டு, அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுகிறீர்கள் அப்படி சொல்லிட்டு என்ன பண்றாரு? எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். கடலையும் காற்றையும் என்று போடவில்லை, காற்றையும் கடலையும் அதட்டினார். ஏன் அப்படின்னா, பெருங்காற்று தான் அந்த பெரும் அலைகளை கொண்டு வந்தது. எனவே உங்க சூழ்நிலையை அவர் நன்கு அறிந்திருக்கிறார். உங்களுக்கு புரியுதோ புரியலையோ, அவருக்கு உங்களுக்கு என்ன நடக்குதுன்றது ஆழமாய் தெரியும், எல்லாமே தெரியும். எனவே இந்த பெருங்காற்று அவருக்கு தெரியலையே, இந்த பெரும் அலைகள் தெரியலையே, என் வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனை அவருக்கு ஒன்றும் தெரியல பாருங்க, அவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, அவர் நடு காட்டுல என்னை விட்டுட்டு போயிட்டாரு, நடு கடல்ல விட்டுட்டு போயிட்டாரு, கர்த்தரே, இப்படிலாம் நம்ம புலம்பிட்டு இருக்கோம். ஆனா அவர் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். ஆமென்.
அதுதான் ஆண்டவர், அதுதான் ஆண்டவர். எனவே இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் பிரச்சனையின் வேரை அறிந்திருக்கிற கர்த்தர் எழுந்து அதை அதட்டுகிறார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆமென். அவர் காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. கொந்தளிப்புகளினாலே நீங்கள் இருக்கிறீர்களா? பிரச்சனையின் மேல் பிரச்சனை, ஒரு அமைதியே இல்லைங்க. நீ ஆண்டவர் உங்க சூழ்நிலையை அதட்டுகிறார், மிகுந்த அமைதல் உண்டாகும். ஆமென். எல்லா பெருங்காற்றின் அனுபவத்திற்கும் கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்கிறார். பெருமழைகளின் அனுபவத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். மிகுந்த சமாதானம், மிகுந்த அமைதி. ஆமென். உங்க இருதயத்தில் இருக்க போகுது, உங்க சூழ்நிலையில் இருக்க போகுது. அடைய வேண்டிய இலக்குகளை அடைந்து தீர்வீர்கள். ஆமென். உங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா தடைகளையும் இன்று கர்த்தர் ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுகிறார். பெருங்காற்று தடையாய் நிற்கிறதா? பெருமலைகள் தடையாய் நிற்கிறதா? நான் சொல்றேன், இன்னைக்கு கர்த்தர் எழுந்து காற்றையும் காற்று நான் சொல்றேன், இன்று கர்த்தர் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டி ஒரு அமைதியை கொண்டு வருகிறார். அடைய வேண்டிய இலக்குகளை அடைவீர்கள். ஒரு மனதிலே ஒரு சமாதானம். பயந்து கொண்டிருக்கிறீங்க, ஆண்டவர் இந்த பயத்தை போக்கி சமாதானத்தால் நிரப்புகிறார். ஆமென். எனவே இன்னைக்கு நான் சொல்றேன், கவலைப்படாதீங்க. இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். இன்று அவர் எழுந்து உங்கள் பிரச்சனையும் பிரச்சனையின் வேரையும் அவர் ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுவார். பிசாசின் திட்டங்கள் பலிக்காது. பிசாசை அவர் இன்று கடிந்து கொள்ளுவார். நிசப்தம், ஒரு அமைதி உண்டாகும். நீங்கள் எங்கு செல்ல வேண்டுமோ கர்த்தர் உங்களை கூட்டிக் கொண்டு போவார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை இன்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.